அதெல்லாம் என்ன ஆச்சுங்க ஐயா?
எல்லாம் விழுங்கி வீணாக போச்சுங்க.
சரி சரி.
சே சே சேதமாயிடுச்சு. எல்லாம் பப்பாளையமா இந்த மாதிரி கோயிலில் இந்த காலத்தை கட்ட முடியுமா?
ஊர் பேரை கேட்டாலே உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். ஊர் பெயர் ராஜேந்திர சோழகன்.
இந்த கோயிலுக்கும் ஊருக்கும் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை இருக்கும்னு சொல்லி நம்பப்படுது. இந்த கோயிலை பற்றிய முழுமையான வரலாறு யாருக்குமே தெரியாது. இந்த சிலையை ராஜேந்திர சோழனோட சிலைன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. ஏன்னா பக்கத்தில் கல்வெட்டு இருக்கிறதுனால.
பின்னாடி லிங்கோத்பவர் சிலை இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா லிங்கத்தையே வச்சிருக்காங்க. அந்த சிலை எங்கே போச்சுன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க. அது முழுக்க முழுக்கவே சேதலம் அடைஞ்சு போயிடுச்சு. திருக்கல்யாண திருமேனியை பற்றி நிறைய கல்வெட்டுகள் இருக்கு.
கோயிலெலாம் நல்லா விசேஷம் நடந்தது. இப்போது வந்து அதுக்கு பராமரிக்கிற யாரும் இல்லை.
இந்த வீடியோவை உங்களுக்காக வழங்குபவர்கள் சாமிதுரை பட்டு சென்டர் உட்கோட்டை. இவர்களிடம் பாரம்பரிய முறையில் நெய்யப்பட்ட பட்டு புடவைகள் நல்ல தரத்திலும் நியாயமான விலையிலும் கிடைக்கும். உங்கள் விருப்பத்திற்கேற்ப பட்டு புடவைகள் நெய்து தரப்படும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஊர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழகன். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ஊரில் ஒரு பழங்கால சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிவன் கோயில் எங்கண்ணா இருக்கு? சரி, ஓகே.
லாஸ்ட்டு.
ஆ சரி.
அங்கே உள்ள மக்கள் கிட்ட நம்ம சிவன் கோயிலை கேட்டு வழி கேட்டோம். அவங்க சொன்ன பதில் என்னென்னா, இந்த ஊரோட கடைசியில் தான் சிவன் கோயில் இருக்குது, ஊரோட கடைசியில் தான் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம கோயிலுக்கு போவோம். நம்ம ஊரோட கடைசிக்கு வந்துட்டோம். லாரி இருக்கிறதுனால கோயில் உங்களுக்கு தெரியல, இல்லைன்னா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அந்த லாரியிலேருந்து ரைட் எடுத்தோடனே கோயிலை சுற்றி வரோங்க. இந்த கோயில் சுற்றியும் நாலு பக்கமும் வீடுகள் இருக்குது, வீதி இருக்குது. வீதி உலா வர போல் இது கோயிலோட மதில் தெரியுது. கோயிலை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா இந்த கருவ மரங்கள் வளைஞ்சிருக்கு. இங்கே ஒரு வாயில் இருக்குது. நம்ம தொடர்ந்து போவோம். இந்த ராஜேந்திர சோழகனுக்கு பார்த்திங்கன்னா தெற்குருப்புன்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இப்போ தெற்குருப்பு தான் அதிகமான வழக்கத்தில் இருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். ஊர் பேரை கேட்டாலே உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். ஊர் பெயர் ராஜேந்திர சோழகன். ஆமாங்க, நம்ம ராஜேந்திரனோட சோழனோட பேரை தான் இந்த ஊருக்கு வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை புதிய தலைநகராக, சோழர்களோட புதிய தலைநகராக உருவாக்கிய பிறகு இந்த ஊர் பகுதியில் எல்லாமே அவரோட கட்டுப்பாட்டில் தான் வந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காரு. அந்த நினைவாக தான் இந்த ஊருக்கு அவரோட பெயர் வச்சிருக்காங்கன்னு இன்னி வரையுமே சொல்லிட்டு இருக்காங்க. சில வரலாற்று குறிப்புகளும் இருக்கு.
அந்த ஊரில் உள்ள ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலோட கட்டிடக்கலையும் ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய கல்வெட்டுகளும் இருக்குது. ஆனால் அந்த கல்வெட்டுகள் எல்லாமே பாதி பாதியாக தான் இருக்குது. வாங்க அந்த அற்புதமான கோயிலுக்கு போகலாம். ராஜேந்திர சோழகனுக்கு நம்ம போகலாம் வாங்க.
நம்ம இப்போ ராஜேந்திர சோழகன் சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலோட முன்பக்க தோற்றம். கோயிலுக்கு பெரிய ராஜகோபுரங்கள் இல்லை, சின்ன நுழைவாயில் தான் இருக்குது. கோயிலோட பேர் தோலீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலுங்க. ராஜேந்திர சோழகனுங்கிற இந்த ஊரோட பெயரை வச்சு இந்த கோயிலுக்கும் ஊருக்கும் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை இருக்கும்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம தொடர்ந்து கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட உள் பிரகாரத்துக்கு வந்துட்டோம். கோயிலோட உள்பக்க தோற்றம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது அந்த மேலே உள்ள சுதை சிற்பங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். குறிப்பாக விநாயகர், அதுக்கப்புறம் முருகன் சிலை ரொம்பவே அழகாக இருக்கும். முருகன் சிலைக்கு பின்னாடி உள்ள அந்த தோகை, மயில் தோகை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலை சுற்றி உள்ள சுதை சிற்பங்கள் எல்லாமே சுண்ணாம்பு செங்கல் கலவையை பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. இது கோயிலோட மணிமண்டபம், அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வண்ண ஓவியங்கள் எல்லாமே அழகாக இருக்குங்க. அடுத்து விநாயகர், பலிபீடம், கொடிமரம் இல்லை. அதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா நந்தி மண்டபம் தான் கோயிலுக்கு இருக்குது. நந்திக்கு சின்னதாக மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் உள்ள சுதை சிற்பங்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் எல்லாமே பாதி பாதி செதலம் அடைஞ்சு தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலோட வாயிலே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம துவாரபாலகர் சிலை ரெண்டு இருக்குங்க. சுவத்தில் உள்ளடங்கியவாறு வச்சுருக்காங்க. சின்ன அளவில் கச்சிதமாக ரொம்ப அழகான துவாரபாலகர்கள் சிலை. அவர்களோட அழகை ரசித்த பிறகு தான் நம்ம கோயில் உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட மடப்பள்ளிங்க. இப்போ எதுவுமே பயன்பாடுல இல்லை, வவ்வால்கள் தான் அதிகம் பயன்படுத்துது. இது கோயிலோட மடப்பள்ளி. பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் அடுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
கோயிலோட இன்னொரு வாயிலுங்க இது. இதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வேற மாதிரி இருக்குது. நம்ம இது மாரி பார்த்துருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா கல்லுலாம் ரொம்ப மெலுசு. அதில் இந்த சுண்ணாம்பு கலவை வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வில்வ மரம், அதுக்கு அடியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோயில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் இங்கே பாருங்கள். கோயில் ஆனால் ரொம்ப சின்னது, ஆனால் நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. இந்த வருஷம் முழுக்க கல்வெட்டாக தான் இருக்குது. இந்த மேலேயும் கல்வெட்டு, இங்கேயும் கல்வெட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல், செங்கல், அதுக்கு மேலே செங்கல் அமைப்பு, மேலே அந்த சுதை சிற்பங்களும் எல்லாமே இந்த செங்கல் அது போல் இந்த சுண்ணாம்பு கலவை பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. வாங்க இன்னும் கோயிலில் நிறைய இடம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கூடிய விரைவில் இதுலேயே திருப்பணி ஆரம்பிக்க போகிறாங்க. போய் அதை பார்க்கலாம் வாங்க.
நான் சொன்னேன்லங்க, அந்த வில்வ மரத்துக்கு அடியில் உள்ள சிவலிங்கம் இதுதான். சிவலிங்கத்தை மட்டும் புதைச்சி வச்சுருக்காங்க. வில்வ மரமும் ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலோட தலை விருட்சகம் வில்வ மரம் தான் போல். நாங்கள் வந்த நேரம் மாலை நேரங்க. கிளிகள், அந்த குருவிகள் எல்லாமே கூச்சலிட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது, இனிமையாக இருந்ததுங்க.
அம்பாள் சன்னதிக்கு எதிர்லையும் பார்த்தீங்கன்னா நந்தி தான் இருக்குது. நந்தி வெளிப்பிரகாரத்தில் தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலோட மதில் சுவர்கள். இந்த கோயில் ரொம்பவே ஒரு சின்ன இடத்துல அமைஞ்சிருக்கு. ஆனாலுமே கோயிலை சுற்றிலுமே பிரம்மாண்ட மதில் சுவர்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது பதினஞ்சுலேருந்து இருபது அடி உயரம் கொண்டதாக இருக்குது. இந்த கோயிலை பற்றிய முழுமையான வரலாறு யாருக்குமே தெரியாது. ஊர் பேரை வச்சு மட்டுமே இந்த கோயில் ராஜேந்திர சோழன் தான் கட்டினார்னு முழுசாக நம்பப்படுது. அதற்கான சான்று அந்த ஊர் பேர் மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சன்னதி. மற்ற எல்லா சிவன் கோயில்களும் பெரும்பாலான சிவன் கோயில்கள் எந்த அமைப்பில் இருக்குமோ அதே அமைப்பில் தான் இந்த கோயிலும் இருக்குது. ஆனால் ரொம்ப கச்சிதமாக சிறிய அளவில் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி. தட்சிணாமூர்த்தியோட சிலை ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு சிறிய அளவில் அந்த மரம் இருக்கும்ல பின்னாடி எப்போவுமே தட்சிணாமூர்த்திக்கு, அது இல்லாமல் ரொம்பவே அழகான சிலையாக அது அமைஞ்சிருக்கு. அதற்கு பக்கத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, நான் அதை அப்புறம் சொல்கிறேன். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன், கஜலட்சுமிக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் கருங்கற்கள் பயன்படுத்திய சிறிய இடத்துல சின்ன சின்ன சிற்பக்கலைகள் வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. தட்சிணாமூர்த்தி சிலைக்கு பக்கத்தில் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த விஷயம் இதுதாங்க. அங்கே ஒரு சின்ன சுதை சிற்பம் இருக்குது கருங்கற்களால். அது பக்கத்திலே கல்வெட்டு இருக்குது. இந்த சிலையை ராஜேந்திர சோழனோட சிலைன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. ஏன்னா பக்கத்தில் கல்வெட்டு இருக்கிறதுனால. இந்த கோயிலோட கோபுரத்தோட நிலைமை இதுதாங்க. அந்த சுதை சிற்பங்கள் எல்லாமே செதலம் அடைஞ்சிருக்கு. காரணம் முழுக்க முழுக்க அந்த மரங்கள் முளைச்சிருக்கிறதால. விரைவில் திருப்பணி நடக்க போது, அது ஒரு ஆனந்தம். இந்த முதியவர் தான் இந்த கோயிலுக்கு நெடுங்காலமாக பூஜைகள் பண்ணிட்டு வராரு. நம்ம போகிறப்பையும் சிறந்த முறையில் பூஜைகள் பண்ணி காட்டினாரு. ரொம்பவே ஒரு நல்ல மனிதர்.
எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி லிங்கோத்பவர் சிலை இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா லிங்கத்தையே வச்சுருக்காங்க. அந்த சிலை எங்கே போச்சுன்னு தெரியல. லிங்கத்தோட அந்த ஆவுடை மட்டும் லிங்கம் மட்டும் இருக்குது, லிங்கோத்பவர் சிலை இல்லை. இது போல் அங்கே ஒன்று வில்வ மரத்தடியிலையும் ஒரு சிவலிங்கம் பதிச்சு வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க தொடர்ந்து போகலாம். இந்த இடத்துல எந்த ஒரு கல்வெட்டும் இல்லை. ஆனால் அந்த சுற்று வட்டாரம் அந்த சைட்லலாம் கல்வெட்டுகள் இருக்குது.
இந்த கோயிலில் தினசரி பூஜை மற்றும் பிரதோஷம் போன்ற விசேஷ நாட்களில் வெகுவான மக்கள் இங்கே கலந்துக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கையும் இந்த கோயில் விரைவில் திருப்பணி செஞ்சு புத்தம் புலிவாக நம்ம கையில் கொடுக்கணுங்கிறது தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சன்னதி இருக்குது. முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகாக காட்சியளிக்கிறாருங்க. இங்கே உள்ள மண்டபம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வவ்வால்கள் அதிகமாக இருக்குது. அந்த மண்டபங்கள் ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலோட கடைசி பக்கம் முழுக்கவே இருக்குது. அதில் சில அறைகளுமே இருக்குங்க. இந்த கோயிலோட வாகனங்களை பாதுகாக்கிற மாரி அறைகளும் இருக்குது. அங்கே ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். பழங்காலத்தில் இந்த பல்லாக்கு தூக்குவாங்கள்ல, இந்த வளைந்த மூங்கில், இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாக ஆகுது. இப்போ எங்கேயுமே பயன்பாட்டில் இல்லை. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இப்போல்லாம் எந்த கோயிலுமே இது போல் வளைந்த மூங்கில்களை அதிகமாக பயன்படுத்துறதில்லை. அதற்கான வாகனங்கள்லாம் இப்போ பிரத்யேகமாக வந்துடுச்சு. கஜலட்சுமி சன்னதி. சன்னதிக்கு எதிரில் பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க. அது முழுக்க முழுக்கவே சேதலம் அடைஞ்சு போயிடுச்சு. காரணம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மரம் வளைந்து அதோட வேரால் தான் இந்த மண்டபம் இடிஞ்சிருக்கணும். இது நான் வந்து இப்போ சின்னதாக காட்டுறேன். எதிரிலேருந்து பார்த்தா ஒரு நல்ல ஒரு தோற்றத்தில் இருக்கும். அந்த இடிபாடு அந்த மின்பக்கம் மட்டும் பார்க்க உங்களுக்கு தெரியுது. அந்த மின்பக்கத்தை மட்டும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கா?
ஆனால் அதை தாண்டி உள்ளே போனால் சதலம் அடைஞ்சு அப்படியே உடஞ்சி போய் ஒரு மாதிரியாக இருக்கும். அதில் நிறைய முட்செடிகள் தான் முளைச்சிருக்கு. அதில் ஒரு சிலையுமே இருந்தது. அந்த சிலையும் பார்த்திங்கன்னா சதலம் அடைஞ்ச சிலையாக தான் அது கடந்தது. முழுக்க முழுக்க முட்செடிகளும் புதர்களும் தான் மண்டி இருக்குது. திருப்பணி செஞ்சு கொடுத்தா இந்த இடம்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலங்க.
இந்த கோயிலில் உள்ள பெரும்பாலான கோபுரங்களில் கலசங்கள் இல்லை, பெரும் பெரும் மரங்கள் முளைஞ்சிருக்கு, சிற்பங்களும் சிதலம் அடைஞ்சிருக்குங்க. மக்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து எங்களால் பராமரிக்க முடியல, அப்பப்போ முளைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா பிரம்மாவோட சிலை. இந்த கோயிலில் மற்ற சிலைகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த லிங்கோத்பவர் சிலை மட்டும்தான் லிங்கம் வச்சுருக்காங்க, அது ஒன்று தான் வித்தியாசம்.
இந்த ஊர் மக்கள்கிட்ட கோயிலை பற்றி கேட்டபோது, எங்கள் ஊருக்கே இந்த கோயில் தான் தம்பி அடையாளம், இந்த கோயிலை எங்களால் பராமரிக்க முடியல, அப்பப்போ சுத்தப்படுத்துவோம், அது எங்கள் கையை மீறி திருப்பி திருப்பி மரங்கள் முளைச்சிடுது, அது எங்களால் தொடர்ந்து செய்ய முடியல, திருப்பணி திருப்பி கொடுத்து புதுமையாக எங்கள்கிட்ட கோயிலை ஒப்படைச்சா நாங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துப்போம்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சன்னதி, எதிரிலே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு தனி ஆலயமும் இருக்குங்க. அடுத்து நம்ம ரொம்பவே முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கோயிலோட கல்வெட்டுகள். இந்த கோயில் ராஜேந்திர சோழன் கட்டினாருன்னு சொல்லி நம்பப்பட்டாலும் இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை நம்ம படித்து பார்த்தபோது இதில் நம்ம குலோத்துங்க சோழன் குலோத்துங்க சோழன் தான் நிறைய பார்க்க முடிஞ்சுது. அவர் காலத்து கல்வெட்டுகள் தான் நிறைய இருந்தது. ஆனாலும் இந்த கல்வெட்டுகள் பாதி பாதி தான் இருக்குது, செதனம் அடைஞ்சிருக்கு. பாதி கல்வெட்டுகள் இந்த முட்புதற்கு நடுவில் தாங்க இருக்குது. இந்த கோயிலை கண்டிப்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏதாவது திருப்பணி செஞ்சுருக்கணும். அதனால தான் இந்த கோயிலோட கல்வெட்டு அமைப்பு, கற்கள் அமைப்பு எல்லாமே மாறி மாறி இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட விசாரித்த போது இந்த கோயில் அப்படி எங்களுக்கு தெரிஞ்சு எந்த ஒரு திருப்பணியும் நடக்கலன்னு சொல்கிறாங்க.
இந்த
இந்த கோயிலில் திருக்கல்யாண திருமேனியை பற்றி நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழர் காலத்தில் எந்த அரசருக்காண்டி உடல்நிலை சரியில்லைனாலும் அவர்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கே திரும்பி வரணும்னு சொல்லிட்டு கோயில்களை சிறப்பு பூஜைகள் நடக்கும். அதை கல்வெட்டுகளாக செதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த பூஜைகளை திருக்கல்யாண திருமேனின்னு சொல்லுவாங்க. இதை நமக்குன்னு ஒரு நண்பர் பகிர்ந்தாரு, அவருக்கு நன்றி.
இந்த ஊர் தாங்க ரா ராஜேந்திர சோழன் கட்டினது, கோயில் கட்டினது. எனக்கு சின்ன பிள்ளையிலே இந்த இதெல்லாம் கோயிலெலாம் நல்லா விசேஷம் நடந்தது. இப்போது வந்து அதுக்கு பராமரிக்கிற யாரும் இல்லை. ஆயிரம் காலத்தில் வந்து கட்டின கோயில் இது. ஊர் பேர் தெற்கிருப்பு. இருப்பு வந்து வச்சுக்கிட்டு தான் கெங்கொண்டத்தை கட்டினார் ராஜா.
ரெண்டு ஊர் பேர் அந்த ஊருக்கு.
ஆ ராஜேந்திர சோழன் தான் இதுக்கு பேர் ராஜேந்திர சோழன். ராஜேந்திரனா ராஜேந்திரன் அவர் பேரை மையம் பேரை பையன் பேரை இங்கே வச்சுட்டார் ராஜேந்திர சோழன்னு. அப்புறம் இருப்பு தெற்கிருப்புன்னு பேர். தெற்கிருப்புன்னு இருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு பணம் காசை வச்சுக்கிட்டு அங்கே போய் கங்கோட்டத்தை கட்டி கட்டிக்கிட்டு இருந்தார். இதையும் கட்டினார். குளமெல்லாம் இருக்குது. தா பெரிய இது குளத்துக்கு கோயிலுக்கு குளம் இருக்குது. நந்தவனம் இருக்குது. பூஞ்செடி நந்தவனமெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் யாரும் பராமரிக்க நந்தவனமெல்லாம் இருந்தது. எல்லாம் இப்போ வீடு கட்டிட்டானுங்க எல்லாம் போய்.
சின்ன வயசுலேருந்தே இப்படிதான் இருக்கா அந்த கோயில்?
ஆமாம், இப்படியே தான் இருக்குது. இதே வட்டம் தான் இப்போ இருக்கிறது வட்டம் தான்.
ஆ
இல்லை தேர் அந்த காலத்தில் ஓடுதுங்க, நான் பார்க்கலைங்க.
ஆ பின்னாடி அங்க
தேர் சக்கரம்லாம் இருந்ததுங்க. இந்த இதில் இந்த இது அடி இதில் அடிக்கிருந்ததுங்க.
ஆ ஆ
இதில் அடிக்கிறது தேர்லாம் அடிச்சிருந்தது, சக்கரம்லாம் அடிக்கிருந்தது. அதெல்லாம் மடித்து வீணாக போடுச்சிங்க. வாகனமெல்லாம் நல்லா இருந்தது. குதிரை வாகனம் குதிரை வாகனம் இருந்தது, காளை வாகனம் இருந்தது, மயில் வாகனம்.
இங்க இருந்ததா கோயிலுக்கு? ஆ அதெல்லாம் என்ன ஆச்சுங்க ஐயா?
எல்லாம் விழுங்கி வீணாக போச்சுங்க.
ம் சரி சரி.
சே சே சேதமாயிடுச்சு. எல்லாம் பப்பாளையமா இந்த மாதிரி கோயிலில் இந்த காலத்தை கட்ட முடியுமா?
ஆ
ஒரு சின்ன கோயிலை வந்து ஊரை வசூல் பண்ணி ஒரு புளியா கோயிலை கட்ட மாட்டேங்கிறான், ஊரில் கட்ட முடியல. இது அந்த காலத்தில் ராஜா கட்டுக்காரு. எங்கேருந்து கல் கொண்டு வந்தாரா, எங்கேருந்து காணிக்கை கொண்டு வந்தார், எங்கேருந்து கட்டினாங்கன்னு கட்டினாங்கன்னு தெரியலிங்க, எமக்கே தெரியலிங்க. எங்கே எப்படி கட்டினாங்க? அந்த கல் மேலே வச்ச கல் கீழே பூ பூ இப்போ காணிகள் எங்கேருந்து இருந்தது? நடராஜ கோயில் க கட்டினாங்களா? நடராஜ கோயில் எங்கே கண்ணு கண்ணு ஆயிரம் கா ஆறு தூணு ஆயிரம் தூணு இருக்குது. ஆயிரம் தூணு எப்படி செஞ்சு வச்சான்? என்ன சொல்கிறீங்க?
அற்புதம் தான், அதிசயம் தான்.
அதையும் நாங்கள் நினச்சா திறங்குது. நம்ம சின்ன ஊரில் கிராமத்தில் பன்னெண்டு ஒன்றரை நூறு ஏழரை நூறு வாங்கியே செய்ய முடியல ஒரு கோயிலை, சின்ன கோயிலை கட்ட முடியல.
இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னென்னா, நடராஜருக்கு தனி சன்னதி இருக்குது. சிறப்பு பூஜைகளும் அவருக்கு நடக்குமாங்க. இங்கே ஒரு அழகான ஐம்பொன் சிலையுமே இருக்கும். அது எல்லாமே இப்போ பேங்க் லாக்கரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவருக்கான சன்னதி தான் அது. அது மட்டும் இல்லாமல் கோயிலோட தீர்த்த கிணறு. இந்த கோயிலை பெரும்பாலான அபிஷேகங்களுக்கு இந்த கோயிலேருந்து நீர் எடுத்துக்கிறாங்க. அதற்கப்புறம் தனியாக ஒரு ஓட்டு கொட்டகையில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் சன்னதி, சூரியன் சந்திரன் அவர்களுக்கான தனித்தனி சன்னதி எல்லாமே இங்கே இருக்குங்க. அதற்கு பக்கத்தில் தான் மணிமண்டபமும் இருக்குது. இதான் கோயிலோட கிணறு, கோயிலோட முன்பக்க தோற்றங்க. இந்த வீடியோ மூலம் நம்ம தோலீஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்தோம். இதுதான் இந்த கோயிலோட நிலைமை. விரைவில் திருப்பணி செய்ய போகிறாங்க. அப்படி செஞ்சு மீண்டும் புத்தம் பொலிவோட வர வேண்டும், அதுதான் நமது எண்ணமே. இந்த கோயிலை பற்றிய முழு வரலாறு யாருக்குமே தெரியல. கோயிலோட ஊர் பேரை வச்சு இது ராஜேந்திர சோழன் கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. அவர் இந்த ஊருக்கு வந்து இந்த கோயிலை கட்டினதாகவும் நம்பப்படுதுங்க. இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, அதை நம்ம பார்த்தோம். அந்த கல்வெட்டுகள்லாம் விரைவில் படியெடுத்து அதை வெளியிட்ட நமக்கு புது வரலாறு கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த கோயில் இந்த ஊரோட கடைசியில் தான் அமைஞ்சிருக்கு. கோயிலை சுற்றிலுமே வீடுகள்லாம் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே இந்த கோயிலை விரைவில் திருப்பணி செஞ்சு தரணும்னு வேண்டிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.